நிறைய விஷயங்களை வேகப்படுத்தி செய்யணும். ஒரு சில இதில் தாமதப்படுத்தக்கூடாதுங்கிறது, ஒரு சில விஷயங்கள் வேண்டாம் ஒதுக்கிருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியும் இருக்குது. அது என்னென்னு பார்ப்போம். இந்த நேரத்தில் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில், கேது லாபஸ்தானத்தில், கோச்சார குரு வேற பார்க்குது. இந்த நேரத்தில் நடக்கிற பயிற்சி என்னென்னு பார்ப்போம். இன்னல்கள் யாருக்கும் இல்லை. ஒவ்வொரு வருடத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்காரங்க பாதிப்பாங்க. நீங்கள் பாதித்த வருடங்கள் பல அப்படின்னு சொல்லலாம். இந்த வருஷத்தை பற்றி பேசுவோம். 5ஆம் இடத்தில் ராகு, 11இல் கேது, 10இல் 10ஆம் அதிபதி ராசி குரு பார்க்குது. பிஸ்னஸ் சம்பந்தம் நிச்சயமாக ஒரு வளர்ச்சியை கொடுத்தே தீரும். ரைட். இப்போ இன்னொரு பாயிண்ட்டு தான் முக்கியமானது, ஹெல்த் வைஸ். பட் தசாபுத்தியும் பார்க்கணும். கோச்சார் ரீதியாக சொல்கிறேன் நான். கோச்சார் ரீதியாக பண்ண அம்சம் இருக்குது, அதில் பெரும் லாபம் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்குது. சில வருடங்கள் முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ லாஸஸ் இந்த ராசிக்கு ஷேர் மார்க்கெட்லேயே பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆனது உண்டு. அப்போ பிளான் பண்ணிக்காங்க. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டான ராகு கேது பயிற்சி. இது மிகுந்த யோகத்தை கொடுக்க போகிற பயிற்சியாக இருக்குது. நிறைய விஷயங்களை வேகப்படுத்தி செய்யணும். ஒரு சில இதில் தாமதப்படுத்தக்கூடாதுங்கிறது, ஒரு சில விஷயங்கள் வேண்டாம் ஒதுக்கிருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியும் இருக்குது. அது என்னென்னு பார்ப்போம். இந்த நேரத்தில் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில், கேது லாபஸ்தானத்தில், கோச்சார குரு வேற பார்க்குது. இந்த நேரத்தில் நடக்கிற பயிற்சி என்னென்னு பார்ப்போம். சரி, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாவது இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல நான் பேச போகிற விஷயம், உங்களுக்கு ஒரு சேஞ்ச் இருக்குங்க. அது இடமாற்றமாக இருக்கலாம், தொழில் மாற்றமாக இருக்கலாம், மனமாற்றமாக இருக்கலாம். ஆக மொத்தம் லைஃப்பில் ஒரு கம்ப்ளீட் சேஞ்ச். வீடு இடம் சம்மந்தப்பட்ட விஷயம் கூட மாறும். இது ஒரு மாற்றம்ங்கிறது என்ன பண்ணுதுன்னா உங்கள் வாழ்க்கைக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக க்ரோத்து கொண்டு வரப்போகுது. இதுக்கு முன்னாடி இருந்த மனநிலைமை வேறு, இப்போ இருக்கிற மனநிலைமை வேறு. நிறைய பேர்த்துக்கு நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கை இருக்குமா இருக்காதா, வருமான வளர்ச்சி சம்மந்தப்பட்டது, திருமணம் இருக்குமா இல்லையா, தொழில் சம்மந்தமான இருந்த நெகட்டிவ் தாட்ஸ் அதெல்லாம் இப்போ அப்படியே பாசிட்டிவாக மாறக்கூடிய காலகட்டமாக வந்திருக்கு. இன்னல்கள் யாருக்கும் இல்லை. ஒவ்வொரு வருடத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்காரங்க பாதிப்பாங்க. நீங்கள் பாதித்த வருடங்கள் பல அப்படின்னு சொல்லலாம். இந்த வருஷத்தை பற்றி பேசுவோம். முதல்ல ஃபஸ்ட்டு இந்த துலாம் ராசி அப்படின்னாலே ஃபஸ்ட்டு பேச்சால் கவரக்கூடிய ராசிங்க. என்ன தான் மனசுக்குள்ளே கஷ்டம் இருந்தாலுங்க வெளியே கலகலப்பாக பேசி 4 பேரை அரவணைத்து போய் சொந்த பந்தங்களை மெயின்டைன் பண்ணி ஃப்ரெண்ட்ஷிப் கூட இவங்க கூட பழகிறதுக்கு ஆசைப்படுவாங்க. துலாம் ராசி, துலாம் லக்னம் அந்த மாதிரி கூட சொல்லலாம். இவங்க இருக்கிறவங்ககிட்ட நட்பு வட்டாரங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு சில இடத்துல எப்படி எதிர்மா இருப்பாங்க இவங்க, தாமரை இலை தண்ணி போல். அதாவது அந்த இடத்துல இருப்பாங்க, தாமரை இலை தண்ணி ஒட்டாதும்பாங்க. அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிவிட்டு கரெக்டாக பேசிட்டு வருவாங்க. Skilled person. ஒரு விஷயத்தை சேல்ஸ் பண்ணுறதுக்கு மற்றவங்களை கம்யூனிகேட் பண்ணி அவங்கள ஒப்புதல் வாங்கணுன்னா சரியான ராசி.
ஒரு ஷோரூமில், டெக்ஸ்டைல் ஷோரூமில் நான் துலாம் ராசி இருக்கிற பெண்ணையே அந்த நகைக்கடையிலையும் அந்த ஷோரூம்லேயும் போட்டிருக்கேன். இருங்க, நல்லா பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அப்போ பேச்சு திறமையால் எளிதில் மக்களை கவரக்கூடிய அம்சம் உண்டு. அந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாக இவங்களுக்கு மேரேஜுக்கு அப்புறம் நல்ல விஷயம் நடக்கும். நட்பு கூட்டு வகையில் ஆதாயங்கள் உண்டு. இது பொது பலன். மற்ற லக்ன ரீதியாகவும் பார்க்கணும். அது லக்னம், தசாபுக்தி அதையும் பார்த்தா இன்னும் துல்லியமாக சொல்லிடலாம். அதையும் பார்ப்போம். முதல்ல உங்களுக்கு திருமண யோகம் வந்திருக்குங்க. திருமண வயதுடைய ஆண் பெண் இவருக்கும் திருமண யோகங்கள் வந்திருக்கிறது. திருமணத்துக்கு தாமதப்படுத்த வேண்டாம். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா படிப்பா அதுவான்னு ஜாதகம் பார்க்கலாம். பட் இருந்தாலும் கோச்சார ரீதியாக திருமண காலகட்டமாக வரனால வேகப்படுத்தி திருமணம் செய்ய வேண்டிய காலகட்டம். இப்போ திருமணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனதுக்கு பிடித்த நல்ல வரனாக இருக்கும். உங்களுக்குன்னு வைப்ரேஷன், எனக்கு ஏற்ற வைப்ரேஷனாக இருக்கும். பார்த்தா எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. என்னோடய மைண்ட் தாட் ப்ராசஸ்க்கு அவங்க கரெக்டாக இருக்காங்க. வேவ் லென்த் மேட்ச் ஆகுது. ஒவ்வொருத்தவங்க ஒரு வேர்டு சொல்லுவாங்க. ஒரு பொண்ணு சொல்லிச்சு, நான் கூட ஜெல் ஆகணுங்க, ரொம்ப ஹேபிட்டில் அப்படின்னாங்க. அந்த மாதிரிலாம் ஆகக்கூடிய அம்சம் இருக்குது. அப்போ நல்ல வரனாக இருக்கும், பாருங்கள். பொதுவாக நட்சத்திர பொருத்தம் பார்த்தாலும் மற்ற பொருத்தங்கள், கட்ட பொருத்தங்கள், மற்ற பொருத்தங்களும் பாருங்கள். நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்து முடிவு எடுக்க வேணாம். 10க்கு 10 கூட இருக்கலாம். பட் அப்புறம் ஏன் வாழ்க்கை இதாகுது? குறிப்பாக முகூர்த்த லக்னம் கரெக்டாக போடுங்க. அது மிகப்பெரிய மிஸ்டேக் பண்ணுறாங்க. மேரேஜ் டேட் மண்டபம் கிடைக்குதுன்னு போடுறாங்க. அது அந்த பொண்ணு மாப்பிள்ளை ஃபிக்ஸ் ஆகிற வரைக்கும் 1000 ஜோசியர் 1000 பேர் பார்ப்பீங்க. ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த டேட்டு மண்டபம் எப்போ காலியோ அதுதான் டக்கு டக்கு டக்குன்னு பார்த்துட்டு பிரச்சனைன்னு வரும்போது ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன கேட்குறேன், மேரேஜ் டேட்டை கொடுங்க. இதை நான் தான். அதனால் மேரேஜ் டேட்டு கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பார்த்து போட்டிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரைட். இப்போ வேலையில் 6ஆம் இடம், அங்கிருந்து ராகு பகவான் விலகிட்டார். வேலை சம்மந்தப்பட்ட இடத்தில் எதிரிகள் விலகுவார்கள். வளர்ச்சி ஏற்படுகிற காலகட்டங்கள். புதுசாக கற்றுக்கிற யோகம் இருக்குது. புதுசாக படிக்க போகிறீங்க. ஆல்ரெடி படித்தது போதாதா அப்படிங்கிற மாதிரி என்னதான் டெக்னாலஜி அப்டேட் பண்ணுற ஸ்கில் இருக்கிற ஜாதகம் தான் உங்களோட ஜாதக லக்னம். உங்கள் ராசி பார்த்தீங்கன்னா எப்பயுமே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். தராசு இல்லையா, லைஃப்பையும் ஒர்க்கையும் பேலன்ஸ் பண்ணுற ராசி. நீங்கள் உங்கள் ஸ்கில்ஃபுல் பர்சனாக நீங்கள் அப்டேட் பண்ண போகிறீங்க. அதை வளர்ச்சி காலகட்டமாக மாற்றிக்கங்க. இன்னும் கற்றுக்கங்க, இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில தூரம் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் இருக்கும். அது வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. எக்காரணத்தை கொண்டும் கடன் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் யோசிச்சு மட்டும் வாங்கிக்கங்க. தொழிலுக்காக வேலைக்காக கடன் வாங்குறது இப்போ பார்த்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ முக்கியமாக வேலை ஒர்க்கிங் ஹவர்ஸ் பர்ஃபெக்டாக 10 to 6 தாங்க இருப்பேன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் வேலை எக்ஸ்ட்ரா இருக்கும், கற்றுக்கிற நேரம் இருக்கும், தூக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். பட் பொதுவாகவே தூங்கணும் இல்லை சொல்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் அந்த அன்டைமாக பேலன்சிங் நம்ம நினச்ச மாதிரி இருக்காது. பட் வேலை இருக்கும். வேலை இருக்குமானா வேலை இருக்கிற காலகட்டம். அதை கொஞ்சம் வேகப்படுத்திக்கங்க. ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணிக்கங்க. அடுத்து இப்போ முக்கியமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அமோகமாக இருக்குங்க. உங்கள் ராசிக்கு பள்ளி கூட கற்றுது. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகு, 11இல் கேது, 10இல் 10ஆம் அதிபதி உங்கள் ராசி குரு பார்க்குது. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட தாட் ப்ராசஸ் அவ்வளோ இருக்கும், அவ்வளோ ஐடியாஸ் கிடைக்கும், பப்ளிசிட்டி ஆவீங்க. பிஸ்னஸ் பண்ணுறதுல பப்ளிசிட்டி. குறிப்பாக நான் சினிமா செலிப்ரிட்டிஸ், இந்த மீடியா பர்சனாலிட்டிஸாக இருக்கிறவங்க, அரசியல் துறையில் இருக்கிறவங்க, மக்களை அவங்க தனியில் ஆன்லைன் இன்ஸ்டா இந்த மாதிரிலாம் போட்டிருக்கிறவங்களுக்கு வேகமாக பண்ணுங்கள், இன்னும் ட்ரை பண்ணுங்கள், பப்ளிசிட்டி கொடுங்கன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவ்வளோ ரீச் இருக்கும். அந்த ரீச் உங்களை ஒரு பெரிய உச்சத்துக்கு கொண்டு வந்துடும். இந்த நேரத்தில் வளர்ந்துடணுங்க, வேகப்படுத்திடணும். இப்போ வளரல எப்போ அப்படிங்கிற மாதிரி வேகப்படுத்தி வளர வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. கொஞ்சம் வேகப்படுத்திக்கங்க, இது நிச்சயமாக ஒரு வளர்ச்சியை கொடுத்தே தீரும். ரைட். இப்போ இன்னொரு பாயிண்ட்டு தான் முக்கியமானது, ஹெல்த் வைஸ். உங்கள் 6ஆம் இடத்த சனி வரார். 6ல் சனி வந்தாலே ஃபுட்டு ஹேபிட் பார்க்கணும். இரவு நேர உணவை அளவாக கம்மியாக வச்சுக்கணும். ஜீரண மண்டலங்கள் குறைவுங்கிறது, அப்போ எண்ணெய் பொருட்கள் குறைக்கணும். அப்புறம் வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவு வந்துச்சு அது வந்துச்சுன்னு சொல்லக்கூடாது. அப்போ சந்திரன் ரீதியாக வந்திருக்கு, இதை கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். சரி, முக்கியமாக யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி ஏதாவது பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். இப்போ இடம், வீடு, சொத்து சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்குண்டான பணத்தை சேர்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பிளான் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இந்த நேரத்தில் ஷேர் மார்க்கெட் யோகம் இருக்குது. டே ட்ரேடிங் பார்த்து தான் பண்ணணும். நம்ம ரெஃபர் பண்ணுறதில்ல, பார்த்து பண்ணுங்கள். அது இந்த நேரத்தில் பங்கு சந்தையில் முதலீடு பண்ணக்கூடிய காலகட்டம் வந்திருக்கு. பட் தசாபுத்தியும் பார்க்கணும். கோச்சார் ரீதியாக சொல்கிறேன் நான். கோச்சார் ரீதியாக பண்ண அம்சம் இருக்குது. அதில் பெரும் லாபம் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்குது. சில வருடங்கள் முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ லாஸஸ் இந்த ராசிக்கு ஷேர் மார்க்கெட்லேயே பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆனது உண்டு. அப்போ பிளான் பண்ணிக்காங்க. புது தொழில்கள், புது நபர்கள் அறிமுகமாகிற காலகட்டமாக இருக்குது. அதை கொண்டான வேகப்படுத்திக்கங்க. பயணங்கள் வெற்றியை கொடுக்கும். நல்ல செய்திகள் வரும். பண வருவாய் உண்டு. பப்ளிசிட்டி யோகம் உண்டு. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இப்போ காம்ப்ரமைஸ் நடக்கக்கூடிய காலகட்டங்கள். பிரச்சனையில் இருந்தால் சால்வ் ஆக வேண்டிய பிரச்சனை, இது ரொம்ப நாள் இருந்த பிரச்சனை சால்வ் ஆகக்கூடிய காலகட்டங்கள். கோயில் கும்பாபிஷேகம் நடக்கும், அதற்கு சென்று வர யோகம் உண்டு. ஒரு கோயில் கும்பாபிஷேகம் இருக்குது, அதுக்கு போயிட்டு வந்தேன். இப்போ தான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க அந்த மாதிரி சொல்லலாம். மாணவர்களுக்கு பொதுவாக மாணவர்களுக்கு வளர்ச்சியாக இருக்குது. உங்கள் 4ஆம் இடம் தான் பொதுவாகவே இந்த ராசிக்கு 4ஆம் இடம் சனி பகவான் 6ல் இருக்கார். படித்து முடித்தவுடன் வேலையாக இருக்கும். படிப்பில் கொஞ்சம் தொழிற்கல்வி, இன்ஜினியரிங் இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆர்ட்ஸ் சம்மந்தப்பட்டவங்க தான் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் மேலதிகாரிகள், கொஞ்சம் ஸ்டைஃபண்ட் வாங்குகிற பசங்கள்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கும். வெளிநாடு போய் படிக்கக்கூடியது, வெளி மாநிலம் சென்று படிக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குது. IELTS, TOEFL exams clear பண்ணிக்க பாருங்கள், இதெல்லாம் பெட்டராக இருக்கும். ஹெல்த் வைஸ் பார்த்துக்கணும். இந்த ஆர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட எஜுகேஷனில் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். +1 +2 படிக்கிற மாணவர்கள் கோச்சிங் கிளாஸோ ஏதோ போய் தான் ஆகணும். கொஞ்சம் மாணவர்கள் கொஞ்சம் பார்க்கணும். உடல் உபாதைகள், இப்போ வயசானவங்களுக்கு அதை பார்ப்போம். வயசானவங்களுக்கு பார்த்திங்கன்னா மூட்டு சம்மந்தப்பட்டது, இந்த ஹார்ட் லங்ஸ் சம்மந்தப்பட்டவங்களும் கொஞ்சம் அப்பப்போ கேர் எடுத்துக்காங்க. பொதுவாக இப்போ தான் உறவு வகையெல்லாம் புதுப்பிக்கிற நேரம். உங்களுக்கு லாபகரமாக திங்க் பண்ணி பிளான் பண்ணி பண்ண வேண்டிய நேரம். அவசரப்பட்டு கோவப்படக்கூடாத நேரம். டக்கு டக்குன்னு கோவப்படுற நேரமாக இருக்கும். பொசுக்கு பொசுக்குன்னு அதெல்லாம் தவிர்த்துருங்க. பேசியே பல விஷயத்தை கெடுத்ததும் நீங்கள் தான், வளர்த்ததும் நீங்கள் தான். கோவம் மட்டும் இல்லைன்னா நீங்களாக எங்கேயோ போயிடுவீங்க. இந்த கோவத்தை தவிர்க்க வேண்டிய நேரம். உங்களுக்கு யார் செட் ஆக மாட்டாங்கன்னு புரிஞ்சு பொறுமையாக எடுத்துக்கங்க. ஒத்து வராத ஆட்கள் ரொம்ப நேரம் ஜாயின் பண்ணி பண்ண வேண்டிய கமிட்மெண்ட் கொடுக்க வேண்டியதில்லை. டீலிங் என்னவோ இல்லை, ஒத்து வரும் ஒத்து வராது பார்க்குறாங்க அப்படின்னு தெளிவாக விட்டு வெளியே வர பாருங்கள். இது சரி. குறிப்பாக 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கு, குருபா இருக்குது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்புண்டு. ட்ரீட்மெண்ட் ரொம்ப நாளாக குழந்தைக்கு பிளான் பண்ணுறவங்க பண்ணுங்கள். ட்ரீட்மெண்ட் வந்தாலும் சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டம் இருக்குது. இப்போ குழந்தைக்கு தாமதப்படுத்த வேண்டாம். ஆன்மீக குருமார்கள், பெரிய பெரிய நபர்கள் சந்திக்கக்கூடிய, இப்போ தான் பார்த்தீங்கன்னா பிஐபியில் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒரு ட்ராவல், ஃபாரின் ட்ராவல் மாதிரி இருக்கும். நல்லா ட்ராவலாக அதுக்கு அனுகூலமாக இருக்கிறது. ஆக மொத்தம் பணப்புழக்கங்கள் பொதுவாக இருக்கும். என்ன நான் அப்படின்னு ஒரு எண்ணம் லைட்டாக வராமல் பார்த்துக்காங்க. அது ஏன்னா இன்றைக்கி வந்து நடந்துடும், பிற்காலத்தில் இருக்கும். சரி, இப்போ ஒரு சில பரிகாரங்கள் நிச்சயமாக தேவை. ஏன் அப்படின்னா இந்த நேரத்தில் மழையை கொடுக்கக்கூடிய தெய்வம் அப்போ மாரியம்மன். மழையை கொடுக்குற மாதிரி இருக்கிற வர்ணன் இந்த மாதிரி கூட கொடுக்கலாம். மாரியம்மன் வழிபாடு ரொம்ப சிறந்தது, ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அந்த வழிபாடு பண்ணிக்கங்க. உடல் 6ஆம் இடத்துல சனி பகவான் வரனால உணவு தானம் பண்ணிக்கங்க. ஆனால் குடல் குடல் சம்மந்தப்பட்டது இருக்குன்னா உணவு தானங்கள் முடியாதவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் பண்ணிக்கங்க. இதுதான் இருக்கும். இந்த நேரத்துக்கு 6, அப்புறம் 4, 8ஆம் நம்பர் இப்போ வேண்டாம், ஏன்னா 6ல் மறைஞ்சிருக்கு. 4 அப்புறம் 5, இந்த எண்கள் பயன்படுத்திங்க, ரொம்ப லாபகரமாக இருக்கும். சரி, வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது அப்பாயின்மெண்ட் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.